Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ்லேயே ஊக்கு கட்டுறது எப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ப்ளவுஸை கூட நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் வந்து இதுக்கு ஊக்கு கட்டுறதுக்கு தான் நமக்கு டைமிங் வந்து ரொம்ப அதிகமாகும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் கழுத்து பீஸ் வரும் இல்லைங்களா, நெக் போர்ஷனில் கட் பண்ண கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கொக்கி பக்கம் வச்சு எப்பயும் போல் 1/4 இன்ச் மடித்து தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த 1/4 இன்ச் வந்து நமக்கு அந்த பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். அது மேலே நம்ம ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறலாம். ஆனால் ஆரம்பத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து ஊக்கு கட்டுறதுமே நமக்கு கொஞ்சம் சிரமமாக தான் தெரியும். இது எந்நேரம் ரெண்டு கிளாத்தை மடித்து வச்சு அந்த 1 மாதிரி நம்ம 11 மாதிரி போட்டு அதை ஸ்டிச் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்க, தைக்க தைக்க பழகுனீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் எப்படி நினைக்கிறது, இப்போ ப்ளவுஸ் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறோமோ ஒவ்வொரு பார்ட்ஸும் அதில் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பார்ட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினச்சிட்டு ஸ்டிச் பண்ணுறது. இந்த மெத்தட் கொஞ்சம் ஆரம்பத்தில் நமக்கு கொஞ்சம் டைம் இழுக்கிற மாதிரி தான் தெரியும். அப்படியே வந்து நீங்கள் பழக பழக உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளவுஸில் நம்ம கொக்கியும் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதோட ஃபுல் லென்த்துமே 6 இன்ச்சு தான். 6 இன்ச்சில் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்லேயும் நம்ம வந்து 11 மாதிரி போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீதி வந்து சென்டராக வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேருந்து பாதி பாதியாக பிரித்து அந்த இடத்துல வந்து 2 மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ 1.5 1.5 இன்ச்சில் வந்து நான் வந்து ஃபுல்லாக 5 இதுக்கும் வந்து மார்க் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த கிளாத்தை நம்ம வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி 11 மாதிரி நம்ம வந்து நல்லா கட்டு கட்டி விட்டுறலாம். கொஞ்சம் கேப் விட்டுட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 3 தையல் அல்லது 4 தையல் வந்து கீழே இறக்கணும். அப்படி இறக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கொக்கி வந்து கொஞ்சம் ஈஸியாக உள்ளே போகும். அப்புறம் அந்த இடத்துலேருந்து நகராமல் இருக்கும். நம்ம வந்து கேப் அதிகமாக கொடுத்துட்டாலோ இல்லை ரொம்ப மேலால் வச்சிட்டோம் அப்படின்னாலோ நமக்கு வந்து கொக்கி வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் மேலே போகிற மாதிரி இருக்கும். எந்த இடத்துலையுமே கொக்கி ஆடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 3 தையல் அல்லது 4 தையல் வந்து கண்டிப்பாக வந்து கீழே இறக்கணும். நம்ம வச்சுருக்கிற கிளாத்துலேருந்து கீழே இறக்கி ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டிருக்கோம். அதனால் அதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறேன். கட்டுரில் வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊக்கு வந்து போட்டுடலாம். ஊக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நார்மலாகவே ஊக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஓப்பன் வந்து கொஞ்சம் இருக்கும். ஒரு சில ஊக்கு மட்டும்தான் வந்து ஓப்பன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் மட்டும் நம்ம வந்து ஓப்பன் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா சரியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த 2 கிளாத்தையும் நம்ம எக்ஸ்ட்ராவாக மேலே வச்சு தைச்சோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு கிளாத்தையும் இப்படி திருப்புனீங்க அப்படின்னா அந்த 11 மாதிரி நம்ம போட்ட ஸ்டிச்சஸ்க்கு நடுவில் ஒரு ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பனுக்குள்ளார நீங்கள் வந்து இந்த ஹூக்கை இப்படி தலைகீழ வந்து போட்டிங்க அப்படின்னா இப்படி திருப்பும்போது நமக்கு இப்படி மேல் பக்கம் கரெக்டாக அந்த இது மட்டும் வந்துடும். வந்ததுக்கப்புறமேலு நம்ம வந்து இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். பார்க்குறக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டுறதுக்கே நமக்கு ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி தான் வந்து ஆகும். பாதிக்கு பாதி உங்களுக்கு டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செய்யும். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக பொறுமையாக நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். மற்றபடி நம்ம வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். இதுவே ஆரம்பத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அது போக போக உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா இன்னுமே நீங்கள் ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம இது தைக்கும்போது எப்பயுமே நெக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்குக்கு நம்ம மேலே வந்து விட்டு தைக்க வேண்டியதில்லை. இல்லைன்னா வந்து ஊக்க வச்சுட்டு நெக்கு தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த மேலே போடுற ஃபஸ்ட்டு கொக்கி வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நெக் போர்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நெக்கு வந்து நான் அடித்து திருப்பி தான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன். நெக்கு வந்து தைச்சாச்சு. நெக்கு தைச்சிட்டு அதுக்கு அடுத்ததுக்கப்புறம் தான் ஊக்கு பீஸ் வந்து நான் வைக்கிறேன். இப்படி வைக்கும்போது நம்ம எட்ஜிலேயே வந்து வச்சிடலாம். ரொம்ப வந்து கீழே இறக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணுறப்ப லைட்டாக கீழேயும் நம்ம வந்து தையல் போடுற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் கேப் வேணும். அதே மாதிரி மேலேயும் நமக்கு தையல் போடுற அளவுக்கு கொஞ்சம் கேப் வேணும். அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக கேப்பை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா தெரியிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி உள்ளார தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ளவுஸில் வர ப்ளவுஸ்லேயே இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரே ஒரு கிளாத்தை மட்டும் வச்சு நம்ம வந்து கொக்கி வந்து கட்டிடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அது எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக தான் தெரியும். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளாக நாளாக நமக்கு வந்து பழகிரும். ஒரு ப்ளவுஸாக இருந்தால் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ப்ளவுஸாக இருந்தால் ஒரு 10 ப்ளவுஸ் எல்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னா அது கொக்கி கட்டணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படியே கடுப்பாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து கட்டி முடிக்கிறதுக்குள்ளார ஒரு வழி ஆயிடணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வந்து நம்ம வந்து லாஸ்ட்லேயும் எண்ட்லேயும் வந்து வச்சுருக்குறோம்.